Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழ் உங்களுக்கு சொந்தமான நிலமானது புறம்போக்கு என்று வகைப்படுத்தப்பட்டு விட்டதா, அந்த தவறை நீங்கள் எப்படி சரி செய்ய வேண்டும், அதற்காக நீங்கள் யாருக்கு மனு எழுத வேண்டும், அந்த மனுவை எப்படி எழுத வேண்டும், அதில் என்னென்ன ஆவணங்களை ஆதாரங்களை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ முழுசும் பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பார்க்க ஆரம்பிங்க. ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி மனுவை நம்ம கொடுத்துருக்கோம். இதனுடைய சாம்பிளை வேர்ட் டாக்குமெண்ட்டாக நீங்கள் எடிட் பண்ணக்கூடிய ஃபார்மெட்டில் நம்ம உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துடலாம். அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் எடிட் பண்ணி அந்த மனுவை நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனோட தலைப்பு என்னவா இருக்குன்னா, நத்தம் நிலவரி திட்ட ஆவணத்தில் புறம்போக்கு என வகைப்படுத்தப்பட்டுள்ளதை மாற்றி தருவதற்கான மனு. இதில் ஃபர்ஸ்ட் அனுப்புனர், அதுக்கான எந்த தேதியில் நீங்கள் அனுப்புகிறீங்களோ அந்த தேதியை போட்டுக்கோங்க. அனுப்புனரில் யாருடைய பெயரில் நீங்கள் அந்த பட்டா வாங்கணும்னு நினைக்கிறீங்க, யார் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்க உங்களுடைய பெயர், கணவர் அல்லது தகப்பனார் பெயர், அதை போட்டுட்டு முழு முகவரியும் எழுதிட்டு கைபேசி எண்ணையும் சேர்த்து அதில் இணைச்சிருங்க. அதன் பிறகு பெறுநர் யாருன்னா உங்களுடைய அந்த நிலம் எந்த கோட்டத்திற்குள்ள வருதோ அந்த கோட்டத்தினுடைய கோட்டாட்சியர் அவர்கள், ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் RDO இருப்பார் இல்லைங்களா, அவருக்கு தான் நீங்கள் அவருடைய முழு முகவரி எழுதிட்டு இந்த விண்ணப்பத்தை கொடுக்கணும். பொருளில் நீங்கள் எதற்காக விண்ணப்பிக்கிறீங்களோ அதை தெளிவாக சொல்ல போறீங்க. நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழ் பட்டா கொடுத்த போது நாங்கள் இல்லாததால் எங்கள் நிலத்தை புறம்போக்கு நிலம் என்று குறிப்பிட்டுள்ளது. இதனை சரி செய்வது சம்பந்தமாக. ஸோ இதற்கான கண்டென்ட் நம்ம எழுதுகிறோம். ஐயா வணக்கம், நாங்கள் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறோம். எங்களுக்கு டேஷ் பதிவு மாவட்டம், இங்கே உங்களோட மாவட்டம், அந்த நிலம் எந்த மாவட்டத்துக்கு கண்ட்ரோலில் வருதோ அதனுடைய மாவட்டம் பெயர் அண்டு வட்டம், எந்த கிராமம், அந்த கிராமத்தில் கிராம நத்தம் பழைய சர்வே எண், அந்த பழைய சர்வே எண் உங்ககிட்ட இருக்கும் இல்லைங்களா, அந்த பழைய சர்வே எண் போட்டுட்டு அடுத்து அதனுடைய சதுர அடி, அதாவது அதனோட பரப்பளவு எவ்வளோ உங்களுக்கு சொந்தமானது அதை குறிப்பிட்டுட்டு சதுர அடி காலிமனை எங்கள் அனுபவத்தில் இருந்தது, இதற்கான பதிவு செய்த கிரைய ஆவண எண், அந்த எண்ணை குறிப்பிட்டு எங்களிடம் உள்ளது. இதற்கு ஆதாரமாக நாங்கள் அந்த கிரைய டாக்குமெண்ட்டை வச்சுருக்கோம், செட்டில்மெண்ட் டீடை நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நாங்கள் எங்களுடைய வேலை காரணத்தால் சில நாட்கள் வெளியில் தங்கி வேலை பார்த்து கொண்டு இருந்தோம்.
அப்போது இங்கு நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழ் பட்டா கொடுக்கும் போது விசாரணையில் நாங்கள் இங்கு இல்லாத காரணத்தினால் நாங்கள் அனுபவித்த இடத்தை மட்டும் புறம்போக்கு என்று குறிப்பிட்டு விட்டனர் என்று எழுதிவிட்டு சென்று விட்டனர் அப்படின்னு சொல்லிடுறோம். இதற்கு இப்போது புதிய கிராம நத்த திட்டப்படி புதிய கிராம நத்த சர்வே எண், நீங்கள் பழைய நம்பரை வச்சு இப்போ நீங்கள் பத்திரம் பதிவு பண்ணியிருக்கீங்க, அது உங்களுடையதாக இருந்திருக்கு, அது தவறுதலாக புறம்போக்குன்னு போயிருச்சு. அது இப்போ புறம்போக்காவே இருந்தாலும் அதனோட புது சர்வே நம்பர் என்னவோ அதை குறிப்பிட்டுட்டு இதில் எந்த தெருவோ அதை இந்த தெருவில் பழைய கதவு எண் என்ன அப்படிங்கிறத குறிப்பிட்டு புதிய கதவு எண் என்ன அதை குறிப்பிட்டு உள்ள தல வீடு நாங்கள் கட்டி இன்று வரை அனுபவித்து வருகிறோம். எங்களிடம் இந்த வீட்டு மனை எங்கள் பெயரில் முறைப்படி பதிவு செய்த ஆவணங்கள் உள்ளன. எனவே எங்கள் தரப்பில் உள்ள ஆவணங்களை படித்து பார்த்தும் கள விசாரணை செய்தும் எங்கள் பெயரில் பட்டா வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை சைன் பண்ணிடுறீங்க. இதுக்கு நம்ம இணைப்பாக என்ன நினைக்கிறோம்னா பதிவு செய்த நகல் உங்ககிட்ட ஆதாரமாக இருக்கு இல்லைங்களா, அந்த பதிவு செய்த நகல். அப்படி இல்லைன்னா நீங்கள் முன்னாடி உங்களுக்கு ஏதாச்சும் பட்டா காப்பி மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அதை கொடுங்க. தோராய பட்டா, தூய பட்டா, எது உங்ககிட்ட எவிடன்ஸாக இருக்கோ எல்லாத்தையும் கொடுங்க. அடுத்து இப்போ நம்ம அங்கே அந்த இடத்துல இருக்கக்கூடிய வீட்டுக்கு கட்டக்கூடிய மின் கட்டண ரசீது, வீட்டு வரி ரசீது, இது எல்லாமே அந்த இடம் நம்மளுடையது அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃபாக தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் இது எல்லாத்தையும் தாராளமாக குறிப்பிடலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த மனுவை நீங்கள் கொடுத்துட்டு இதை ஃபாலோ அப்பும் பண்ணணும். அண்ட் இது எல்லாத்தையும் நீங்கள் எப்பவும் அவைலபிளாக வச்சுக்கணும். இதை நீங்கள் வச்சுக்கிறது மூலமாக தான் உங்களுடைய இந்த மனுவானது மேற்கொண்டு எந்த நிலையில் இருக்குது அப்படின்ட்டு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக இந்த வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். இந்த மனுவை நீங்கள் செஞ்சுட்டு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் நீங்கள் வந்து அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். அதை வெயிட் பண்ணால் தான் உங்களுக்கு பொறுமையாக உங்களோட ஃபைல் மூவ் ஆக மூவ் ஆக உங்களுடைய அந்த புறம்போக்கு என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளதை கள விசாரணையெல்லாம் செஞ்சு அதை வந்து சரி செஞ்சு கொடுக்க முடியும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸில் டவுட் இருக்குது அப்படின்னாலும் அதை நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கு நம்ம உடனுக்குடிய உடனாக பதிலளிக்க முயற்சி பண்ணுவோம். Thank you for வாட்சிங். நன்றி.